உங்களை சாதி ரீதியாக இழிவுபடுத்துகிறாங்கம்மா, இழிவை சந்திக்கிறீங்கம்மா. உங்களுக்கு பிரச்சனையே பாட்டாளி மக்கள் கட்சி நரத்தால் தானே. அது எந்த சாதின்னா நான் சொல்ல விரும்பல, அதனால தானே பிரச்சனை. அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை எதிர்கொள்கிறது இதுதானே சரி. இன்னொன்று, கூட்டணியில் இத்தனை காலம் விசுவாசமாக இருந்தவங்க உங்களை முதுகில் குத்தி எட்டி உதைக்கிறார்கள். அவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க வேணுமா வேணாமா?
உங்களால் வெற்றி பெற்றவர்கள் அவங்க.
உங்களால் வெற்றி பெற்றவர்கள், அருமையாக சொன்னீர்கள். உங்களால் வெற்றி பெற்றவர்கள், அவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டுமா வேண்டாமா? அதிகாரம் இல்லைன்னா உங்களை ஒருவரும் சீண்ட மாட்டார்கள் இல்லையா? இப்போ அதிகாரம் இல்லைன்னா 29 எம்பி ஆவீங்களா? திருப்பி கட்சி இருக்குமா? மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை தக்க வைப்பீர்களா? தக்க வைக்கிறதுக்கு என்ன செய்ய வேண்டும்?
அதிகாரம் இருக்கணும் சார், ஓட் பர்சன்டேஜ் இருக்கணும்.
அதை நோக்கித்தான் செல்கிறது.